இப்போ மலையாள சினிமாவில் வந்து இந்த மீட்டு பிரச்சனை வந்து கொழுந்து விட்டு எரியுது. hema committee அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பல ஹீரோக்களோட முகத்திரையை கிழிச்சிருக்குது. ஸோ ஒரு பக்கம் மலையாளத்தில் தான் அப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா தமிழ்லையும் இதை விட அதிகமாகவே நடக்குது அப்படின்னு பல ஹீரோயின்கள் நடிகைகள் முன் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக ராதி அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் நம்ம நடிகர் சங்கம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் மீட்டிங் போட்டு சில முடிவுகளை எடுத்திருக்காங்க. அதில் பங்கேற்றவர் யார் அப்படின்னா நம்ம நடிகர் சங்க தலைவர் நாசர், அப்புறம் வந்து கார்த்தி, சுகாசினி, குஷ்பு, கோவை சரளா, இதை எல்லாரும் சேர்ந்து அந்த மீட்டிங்கில் வந்து சில முடிவுகளை எடுத்திருக்காங்க. அதில் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால், அதாவது உங்களுக்கு படத்தில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் இல்லை இயக்குநர்கள் யாராவது மூலம் வந்து இது மாதிரியான பாலியல் தவறு இழைக்கப்பட்டால், பாலியல் தொல்லை ஏற்பட்டால் நீங்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் நடிகர் சங்கத்தில் தாராளமாக புகார் கொடுக்கலாம். இதில் எந்தவித பயமோ தயக்கமோ தேவையில்லை. புகார் கொடுப்பவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாங்கள் செய்வோம். அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்க இது குறித்து தயவு செஞ்சு இந்த ஊடகங்களில் மட்டும் பேச வேணாம். அதே மாதிரி யூடியூப் தளத்தில் திரைத்துறையினரை பற்றி தவறாக பேசுறவர்களுக்கு வந்து நாங்கள் நிச்சயமாக சைபர் கிரைமில் புகார் கொடுக்கறதுக்கான எல்லா ஒத்துழைப்பையும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, மீட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடிப்பதற்கு ஐந்தாண்டுகள் வரை தடை நீடிக்கப்படும், தடை விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான பல தீர்மானங்களை வந்து நிறைவேற்றிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த தீர்மானம் நிச்சயமாக அது வந்து சாத்தியப்படுமா, செயல்படுத்தப்படுமா அப்படிங்கிறத. ஏன்னா ஒவ்வொரு ஹீரோவோட செல்வாக்கு அவங்களோட மற்ற விஷயங்களை பொறுத்து தான் தண்டனையும் சரி அந்த குற்றமும் சரி நிரூபிக்கப்படுது. ஸோ இந்த தடவை இது உண்மையாலுமே செயல்படுத்த முடியுமா, சாத்தியமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நடிகர் சங்கம் தீர்மானத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.